தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தக்ஷணாயனம் கிரீஷ்மருது கர்க்கடக ஆடி மாதம் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 20 ஜூலை 2025. தசமி தேய்பிறை தசமி பகல் மணி 11:18 வரைக்கும் இருக்குது. அதன் பின் ஏகாதசி. கிருத்திகை நட்சத்திரம் 10:36 வரைக்கும் இருக்குது. அதன் பின் ரோகிணி. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். கண்ட நாமயோகம், பத்ரை கரணம். இன்றைக்கு கிருத்திகை விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்கு தான். ஆடி கிருத்திகை இன்னைக்கு கிடையாது. நிறைய பேர் வந்து இந்த ஆடி கிருத்திகை வந்து இன்னைக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஆடி கிருத்திகை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆடி மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை 16 ஆகஸ்ட் அன்னைக்கு தான் நமக்கு வந்து ஆடி கிருத்திகை வர்றது. அதனால் இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகை கிடையாது, மாதாந்திர கிருத்திகை விரதம் பூஜை எல்லாம் இன்றைக்கி பண்ணிக்க வேண்டியது. அகசு நாழிகை 31:21, தியாஜம் நாழிகை 13:26. இன்றைய புண்ணிய திதி தேய்பிறை ஏகாதசி ஆடி மாதத்திற்கானது. இன்று நேத்திரம் 3 ஜீவன் அறை. கர்க்கடக லக்ன இருப்பு நாழிகை 4 வினாழிகை 56. சூரிய உதயம் காலை 5:52. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். ரிஷபராசியில் சந்திரன் சுக்கிரன், மிதுன ராசியில் வக்ரமேல் புதன் மற்றும் குரு, கர்க்கடக ராசியில் சூரியன், சிம்மராசியில் செவ்வாய் கேது, கும்பராசியில் சனி வக்ரமேல் மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைக்கு எந்த விதமான கிரகங்களிலும் மாற்றங்கள் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுத்தோம்னா நமக்கு திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. 9ஆம் இடத்தை அதனுடைய அதிபதி குருவே பார்ப்பது ஒரு பெரிய அனுகூலம். ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு பெரிய அனுகூலம். அதாவது ரொம்ப லக்கான ஒரு நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி எல்லாமே நமக்கு இன்றைக்கி கிடைக்க போகிறது. புதிய மாற்றங்கள் நமக்கு இன்றைக்கி நிச்சயமான முறையில் வந்து சேரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ராசியில் இருக்கக்கூடிய ஒரு கிரக கூட்டணி பல விதத்திலும் உங்களுக்கு யோகங்களை, நல்ல மாற்றங்களை கண்டிப்பான முறையில் அள்ளி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயம் எடுத்தோன்னா விஷயம் தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் அணுகுவீங்க, திட்டமிடுவீங்க, எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, வெற்றி பெறுவீங்க. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி என்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் மறைஞ்சிருக்கார். ஒரு வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் அது எல்லாமே ரொம்ப ரொம்ப அனுகூலமாக நடந்து முடியும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த விஷயத்தை ஆராய்ந்து பார்த்து இன்றைக்கி நீங்கள் முடிவெடுப்பீங்க. ஒரு அவசரம், படபடப்பு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. நிதானமாக, பொறுமையாக, கவனமாக ஆராய்ந்து பார்த்து நீங்கள் முடிவெடுப்பீங்க. பல காரியங்களையும் யோசித்து செய்வீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் மாறும். எல்லா விஷயங்களிலுமே ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் கண்டிப்பான முறையில் எதிர்பார்க்கலாம். பொதுவாக இன்றைய நாள் எடுத்துனோம்னா பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிவுக்கு வர முடியாமல் இந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை.
சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்குது. எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும், நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பல காரியங்களிலும் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்தும் விலகும். தொழில் விரிவாக்கம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இன்றைக்கி ஹெல்ப்பாக ரொம்ப நல்லா இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் எடுத்துட்டோம்னா வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியாராசி என்பர்கள் திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்குது. கோச்சார சந்திரன் ஐந்தாம் இடத்தை, கோச்சார சூரியன் ஐந்தாம் இடத்தை பார்த்துடுறார். கோச்சார சந்திரன் ஒன்பதாம் இடத்துல உச்சமாக இருக்கார். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். குலதெய்வத்தின் கிருபை, முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூரணமாக அமையும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து செய்யணும். கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் இன்றைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். எந்த காரியத்தையும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அது மாதிரி வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்தணும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தன முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமும். சுணங்கி கிடந்த காரியங்கள் முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமாக இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு.
தனுர் ராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து ஈடுபடணும். சில நேரங்களில் நமக்கு ஞாபக மறதி உண்டாகலாம். எடுத்துக்கொண்ட காரியங்களை சரியான நேரத்தில் செய்து முடிக்க முடியாமல் போகக்கூடிய சூழல்கள் நமக்கு இன்றைக்கி ஏற்படலாம். எந்த காரியத்தையும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பொதுவாக இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த இழுபறி நிலை விலகும். ஒரு நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் இன்றைக்கி நல்லபடியாக நடந்து முடியும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். ஸ்ரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். கும்பராசி என்பர்களே, கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. தடைப்பட்டிருந்த கல்வினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா காரியமும் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி திருப்தியாக அற்புதமாக நடந்து முடியும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தைரியம் தன்னம்பிக்கையோடு உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் அணுக முடியும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் நீ கிடைக்கும். பெண்களால் அனுகூலம் ஏற்படும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.